Tere Ishq Mein இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, Dhanush வந்து ரொம்ப கோவப்படுற மாதிரி கேரக்டராக நடிச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா, காலேஜில் வந்து எல்லாத்து கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதே காலேஜில் படிக்கிற பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஹீரோயின். அதாவது என்ன ரிசர்ச் பண்ணுறாங்கன்னா, கோவப்படுறவங்களை வந்து சாந்தப்படுத்துகிற மாதிரி ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் Dhanush வந்து அந்த காலேஜில் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்து இவனை எப்படியாவது நம்ம சாந்தப்படுத்திட்டோம்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா Dhanush-ஐ வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. Dhanush-க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து ரொம்ப வெள்ளையாக அழகாக இருக்காங்க. அதை பார்த்ததையுமே அவனுக்கு லவ் வந்துடுது. ஆனால் ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா இவனை எப்படியாவது கோவப்படுறத தடுத்து நிறுத்தி அவனை எப்படியாவது சாந்தமாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட பார்த்தீங்கன்னா அவங்களோட பழகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணுக்காக பார்த்தீங்கன்னா அவன் சாந்தமாயிடுறான். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்லையானே தெரியல. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பாட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஹீரோ Dhanush பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட போய் பேச போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இன்சல்ட் பண்ணிடுறாரு. உன் ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்னு சொல்லி இன்சல்ட் போயிடுறாரு. அந்த இடத்துல கோவப்பட்ட Dhanush வந்து நான் ஐஏஎஸ் ஆகிட்டு வர்றேன், அதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை கொடுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் கழிச்சு அவரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணிடுறாரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு வெளிநாடு போயிட்டு வந்துடுறாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோயின் வந்து வேற ஒரு லவ் வந்து வந்துடுது. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கு எங்கேஜ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா Dhanush பார்த்தீங்கன்னா கோவத்தில் வந்து அந்த பொண்ணோட எங்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனில் போய் பெட்ரோல் போட்டு வீசிடுறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா Dhanush வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாங்க. பிரகாஷ் ராஜ் சார் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாட்ட போய் கெஞ்சுறாரு, இந்த மாதிரி என் பையனை விடுதலை பண்ண வைங்க அப்படின்னு சொல்லி. அவர் பார்த்தீங்கன்னா நீ எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் உன் பையனை விடுதலை பண்ண வைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் சார் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த அவமானத்தை பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் சார் வந்து ஆக்ஷனில் வந்து இறந்துடுறாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து பிற்கில் ஃபீல் பண்ணி அது மாதிரி லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவ தேடி போகிறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா Dhanush வந்து எங்கேயோ போயிடுறாரு, காணாமல் போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சாங்களா இல்லையா, அவங்க மறுபடியும் அந்த காதலை சொன்னாங்களா இல்லையாங்கிறத அந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்தில் பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Dhanush-ஓட ஆக்டிங் தான். Dhanush பார்த்தீங்கன்னா ஹிந்தி படமாக இருந்தாலும் சரி, தமிழ் படமாக இருந்தாலும் சரி, ஹாலிவுட் படமாக இருந்தாலும் சரி ரொம்பவே நல்லா நடிக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அம்பிகாவதி படத்தே சூப்பராக நடிச்சிருப்பாரு. இந்த படத்துலையுமே வேறு லெவல் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்டோரியில் ஃபஸ்ட்டே வந்து ஹீரோ ஹீரோயின் வந்து சேர மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து ப்ராக்டிக்கலே மூட் அவுட்டு. அதுக்கப்புறம் என்னதான் அவங்க பர்ஃபார்ம் பண்ணாலுமே இந்த லவ் சேராது அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு நம்ம படம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அது மாதிரி தான் அந்த படமும் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் வர சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒன்றும் நல்லா இல்லை. இந்த படத்தில் அடுத்த நெகட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னா உடனே குடிக்காரனாக மாறிடணும், குடிகாரியாக மாறிடணும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறது வந்து, அதாவது உலகத்தில் எல்லாருமே காதலிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் லவ் ஃபெயிலியர் வந்து எப்படியா ஒரு வாழ்க்கையை வந்து நடந்தால் தீரும். அதுக்காக குடிதான் வந்து தீர்வா? இதை வந்து ஒரு மெயின் ஃபோக்கஸாக வந்து இருக்கிறது வந்து நம்ம வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி காட்சிகளை வந்து எப்பயுமே எல்லா படத்தையுமே அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது.